நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், உங்களால என்ன முடியுமோ அந்த கிரியைகளை, நற்கிரியைகளை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அதன் வழியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நான் என்னென்னமோ போராடி பார்த்தேன், நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், யார் யாரையோ கொண்டு வந்து பார்த்தேன், எதுவுமே நடக்கலை, மாற்றங்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா இந்த காரியத்துக்கு நான் என்ன செய்யணுன்ற ஞானத்தை எனக்கு தாங்க. ஹல்லேலூயா. வேத புத்தகம் முழுசும் பெண்களுக்கு தேவையான அத்தியாவசியமான ஒன்றை வேதம் வலியுறுத்திட்டே இருக்கு. என்ன தெரியுமா? ஞானம், புத்தி. ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்க வேண்டியது, நம்ம நிறைய விஷயத்துக்காக ஜெபிப்போம். நிறைய பெண்கள் வந்து ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபிப்போம், உலகத்துக்காக ஜெபிப்போம், மனுஷர்களுக்காக ஜெபிப்போம், குடும்பத்திற்காக ஜெபிப்போம். நான் எப்பவுமே சொல்லுவேன், முதல்ல உங்களுக்கு ஜெபிங்க. என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே எனக்கு ஞானம் தாங்க. நான் யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல நீங்க சந்தித்து கொண்டிருக்கிற சில பிரச்சனைக்கான காரணம் நம்ம மதியீனமா செய்த சில கிரியைகள் தான், நம்ம தெரியாம எடுத்த ஒரு சில முடிவுகள் தான். உண்மையா இல்லையா? நீங்க உங்க வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்த்தா எப்பவுமே எல்லா பிரச்சனைக்கும் யாரோ ஒருத்தர் காரணம் இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தான் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் பிசாசு தான் காரணம், இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம் அப்படின்னு நம்ம கை காண்பிக்கிறதை நிறுத்தி விட்டு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா, நான் ஒருவேளை அன்றைக்கு பேசாம இருந்தா, நான் ஒருவேளை அன்றைக்கு அதை செய்யாம இருந்தா, நான் ஒருவேளை அந்த முடிவை எடுக்காம இருந்தா, ஒருவேளை என் வாழ்க்கை இங்க இருந்திருக்காது. ஆமா தானே?